அன்பர் வணக்கம், நான் உங்கள் chefsebulone. இன்னைக்கு நம்ம கேட்கறதுலேருந்து ஒரு டிஃபன் ஆர்டர் பண்ணிட்டு இருக்கிறோம். இந்த இடத்துல இருந்து நம்ம kesari 2 kg எப்படி தகட்டாமல் டேஸ்ட்டாக நல்லா பக்குவமாக பண்ணுறோம் அப்படிங்கிற ரெசிபி பார்க்க போகிறோம். ஏற்கனவே 5 வெரைட்டிஸ் நம்ம பண்ணியிருக்கிறோம். இது வந்து என்னென்னா நம்ம ரொம்ப சாஃப்டாக இருக்கும். எத்தனை மணி நேரம் ஆனாலும் அது சூடு ஆறுமே தவிர அதுக்கு குவாலிட்டி மாறாது. கையில் இல்லை பாத்திரத்தில் ஒட்டி வராது. ஒட்டி வராதுன்னு அப்படி உடஞ்சி புட்டு மாதிரி வராது. வந்து ரொம்ப சாஃப்டாக வந்து உருளை நம்ம வச்சா கூட உருண்டை தான் இருக்கும். ஒரு பவுலை வச்சா அந்த பவுலுக்கு அதே ஷேப்பில் தான் வரும். அந்த அளவு வந்து சாஃப்டாக பண்ண போகிறோம். முழுக்க முழுக்க நெய்யில் தான் பண்ண போகிறோம். இதுக்கு வந்து இந்த 2 கிலோவுக்கு பார்த்தீங்கன்னா 1/2 கிலோ மொத்தம் நெய் யூஸ் பண்ணுறோம். அதை வந்து தாளிப்புக்கு நம்ம முந்திரி திராட்சை நெய்யில் தாளித்து எடுக்கிறோம். அதுக்கப்புறம் வந்து இடையில நம்ம வந்து ரவையை கொட்டினதுக்கப்புறம் ஒருக்கா சேர்க்குறோம். ரவை ஏற்கனவே நல்லா வறுத்தான் வச்சுருக்கிறோம். அதை வந்து ரோஸ்டட் சூஜி அப்படின்னா வறுத்த ரவை அப்படின்னு தான் பாக்கெட்டில் போட்டுருக்கோம். நம்ம இருந்தாலும் கொஞ்சம் கூட வறுத்துக்கணும். அவங்க வந்து ஸ்டாக் வைக்கிறதுனால வந்து கொஞ்சம் குளிர்ந்துட்டு தான் இருக்குது. நல்லா வறுத்தா மொறு மொறு மொறுன்னு இருக்கும். அப்போ வந்து அதில் அப்படியே வந்து ஒட்டி வராது. நேரம் ஆனாலும் அது வந்து ரொம்ப நல்ல ஒரு சூப்பர் ஒரு பக்குவத்துக்கு தான் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து நம்ம இறக்கி வச்சுட்டோம் ஒருக்கா அப்படி வந்து நெய் சேர்ப்போம். 200 கிராம் முந்திரி திராட்சை சேர்க்க போகிறோம். 1 கிலோவுக்கு 100 கிராம் வரும். 200 கிராம் மொத்தம் சேர்க்க போகிறோம். நம்ம இறக்கி வைக்கிற கூட பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து ஒரு தளதளன்னு இருக்குது. அதாவது ஒரு 75% லூஸாக இருக்கிற டைமில் இறக்கி வச்சிருவோம். ரொம்ப நம்ம காடாக்கி இறக்கி வச்சுட்டோம்னா ரொம்ப கட்டியாயிரும், ரொம்ப இறுக்கி பிடிக்கும். அதனால ஒரு 75% இறக்கி வச்சுட்டு அப்புறம் கொஞ்சம் தாண்டி இன்னும் ஒரு நெய்யை விட்டு கொஞ்சம் கூட நெய்யை விட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கிட்டோம்னா மொத்தம் 1/2 கிலோ எடுத்துருக்கிறோம். நம்ம டிவைட் பண்ணி விடுறோம். அது 3 வாட்டியும் சேர்க்கலாம், இல்லை 4 வாட்டியும் சேர்த்தா கூட தப்பு கிடையாது. எப்படி என்னன்னா அது வந்து உருண்டை வரணும், வந்து ஒட்டி அப்படியே பாத்திரத்தில் பிடிக்கக்கூடாது, புட்டு மாதிரி உடஞ்ச வரக்கூடாது. இதான் பக்குவம். அப்படி ரொம்ப சாஃப்டாக டேஸ்ட்டாக திகட்டாமல் எப்படி பண்ணுறோம் அப்படிங்கிற ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம ஏற்கனவே டிஃபன் ஆர்டர் பண்ணிட்டு இருக்கிறதுனால அடுப்பெல்லாம் ரன்னிங் தான் இருக்குது. ரவை பாருங்கள், அந்த 2 கிலோ ஏற்கனவே நான் வந்து நல்ல முறு முறுன்னு வறுத்து வச்சுருக்கிறேன். எப்படி பூ மாதிரி வருது பாருங்கள். இந்த மாதிரி வறுத்து தான் எடுக்கணும். அதுக்கு தகுந்தாறு ஒரு உருளி இப்போ அடுப்பில் வச்சுட்டேன். தீயம் பற்ற வச்சாச்சு. அடுப்பு ரன்னிங்கில் தான் இருக்குது. மொத்தம் பாருங்கள் 1/2 கிலோ நெய். இது 1 கிலோ நெய் டப்பா. அதில் வந்து பாதி இருக்குது, 1/2 கிலோ. இதை வந்து ஃபஸ்ட்டு ஒரு 200 கிராம் அளவில் சேர்க்குறோம். ஃபஸ்ட்டு 3-4 வாட்டியே சேர்க்கணும். ஃபஸ்ட்டு எவ்வளோ லாஸ்ட் எவ்வளோ அந்த மாதிரி வந்து கம்பல்சரி கிடையாது. நம்ம டிவைட் பண்ணி சேர்த்துக்கணும், அவ்வளோதான். நெய் நல்லா சூடாகிட்டு ஏற்கனவே வந்து நீங்கள் பாட்டிலில் பார்த்தீங்க கொஞ்சம் உருவி தான் இருந்து அதை போட்டு சீக்கிரம் மாட்டு நல்லா சூடாகிட்டு இப்போ வந்து முந்திரி சேர்க்குறோம். 200 கிராம் முந்திரி திராட்சை நான் சொல்லியிருந்த வீடியோவில் முந்திரி அப்படியே கிண்டி விட்டணும். லைட்டாக ப்ரௌன் ஆகணும், கரிஞ்சு போகக்கூடாது, வெள்ளை கலரில் இருக்கக்கூடாது. அந்த டைமில் வந்து திராட்சை சேர்க்கணும். திராட்சை நல்லா உப்பி வரணும். அப்படியே நல்லா வந்து பிறகு இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் தண்ணி சேர்க்குறோம். 1க்கு 1.75 கணக்கு பண்ணி அப்போ வந்து 2 கிலோவுக்கு கிட்டத்தட்ட 3.5 லிட்டர் வரும்.
சேர்த்துருக்கிறேன். கேசரி பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு கலரில் வரும். சிலவங்க கலருக்கு சேஃப்ரான் சேர்ப்பாங்க. சேஃப்ரான் ரொம்ப காஸ்ட்லி, அது நமக்கு இங்கே அவைலபிள் இல்லை. அதனால பார்த்தீங்கன்னா வந்து கேசரி கலர் சேர்க்குற வந்து ஒரு 10 கிராம் அளவில் மஞ்சள் கலர் சேர்க்குறோம். இவங்க வந்து ஆரஞ்சு கலர் சேர்த்துக்கிறாங்க. அப்போ மஞ்சள் கலர் நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது, ஆரஞ்சு கலர் வராது. அதனால வந்து 10 கிராம் மஞ்சள் கலரும் 10 கிராம் ரெட் கலரும் சிவப்பு ரெண்டு சேர்க்குற டைமில் ஆரஞ்சு கலர் வரும். அப்படி வந்து கொஞ்சம் மட்டும் சிவப்பு கலர் சேர்க்குறேன். 10 10 கிராம் அப்படி சேர்க்குற டைமில் சூப்பராட்டு ஆரஞ்சு கலர் வந்துடும். அப்படியே சுர சுரன்னு பொடிச்ச ஏலக்காய் ஒரு 20 கிராம் அளவில் சேர்க்குறோம். இப்போ ஆரம்பத்தில் சேர்க்க வேண்டிய பொருட்கள்லாம் சேர்த்து தீயை கொஞ்சம் ஜாஸ்தி பண்ணிக்கிறோம். அடுப்பு தீ எரியுது பாருங்கள், நல்லா எரியுது, கொதிச்சு வரட்டும். கொதிச்சதுக்கப்புறம் சுகர் ஆட் பண்ண போகிறோம். சுகரும் பார்த்தீங்கன்னா 1 1.75, தண்ணி 1 1.75 சேர்த்தது போல் சுகரும் 1 1.75, 3.5 கிலோ சுகர் சேர்க்குறோம். அது நல்லா கொதிச்சதுக்கப்புறம் சுகர் சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் ஒரு 2 நிமிஷம் போல் கிண்டி விடணும். சீனி வந்து நல்லா அடி பிடிக்கும், அது நீங்கள் சாம்பிள் பண்ணி பார்த்தா தெரியும். அதுக்கப்புறம் அந்த சுகர் நல்லா கரைஞ்சி வந்ததுக்கப்புறம் தீயை நம்ம கம்மி பண்ணிட்டு தான் வறுத்து வச்சுருக்கிற ரவையை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து போட்டு கிண்ட போகிறோம். இப்போ 100% நல்லா கொதிச்சு வருது பாருங்கள். இந்த டைமில் வந்து நம்ம சர்க்கரை சேர்க்குறோம் 3.5 கிலோ. இது வந்து கரெக்டாக எக்ஸாக்ட்லி கரெக்டாக டேஸ்ட் நல்லா இருக்கும். நீங்கள் வந்து கொஞ்சம் முன்ன பின்ன கொஞ்சம் கம்மியாக போதும்ன்றவங்க கம்மியாக சேர்த்தாலும் தப்பு கிடையாது. இல்லை இன்னும் நல்ல தூக்கம் நல்ல ஸ்ட்ராங்காக இனிப்பு வேணாம் அப்படிங்கிறவங்க கொஞ்சமாக ஜாஸ்தி சேர்த்தா கூட தப்பு கிடையாது. நான் எக்ஸாக்ட்லி கரெக்டான ஒரு அளவு சொல்லியிருக்கேன். 2-3 வாட்டி இந்த மாதிரி கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். இந்த சர்க்கரை கரைஞ்சி வாரது வரை கிண்டணும். அடியில் அப்படியாவது ஒட்டி இருந்துடக்கூடாது. இப்போ தீ கொஞ்சம் மீடியம் ஆகிட்டு இது மறுபடியும் கொதிச்சு வர டைமில் வந்து சர்க்கரை எல்லாம் நல்லா கரைஞ்சிட்டுன்னு அர்த்தம். அப்போ தீ வர 1 2 கூட நம்ம கம்மி பண்ணிட்டு தான் ரவையை கொஞ்சம் கொஞ்சமாக கிராஜுவலாக கொட்டி 2-3 ஸ்டெப்பாக நெய்யும் சேர்த்து அடுப்புலேருந்து இறக்கி கொஞ்சம் நேரம் மூடி வச்சு அப்புறம் கரெக்டான பக்குவத்தை நம்ம சர்வீஸ் பண்ண போகிறோம். மறுபடியும் நல்லா கொதிச்சு வருது பாருங்க. வந்து இப்போ தீயை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிறேன். 1-2 வர வந்து நான் பக்கத்து அடுப்பில் வேறு இங்கே பாருங்க சின்ன மசாலா ரெடி ஆகிட்டு இருக்கு டிஃபனுக்கு, அந்த அடுப்பில் மாற்றிக்கிறேன். இந்த பாருங்க நான் ஒரு ஆளாட்டே கிண்டுக்கிறேன். இப்போ நம்ம பல்காக பண்ணுற டைமில் ஒரு ஆள் இப்படி ரவையை கொட்டி திறக்கிருப்பாங்க. இது எங்கள் கல்யாண வீடு ஸ்டைல் பார்த்துருப்பீங்க. இது நம்ம ஸ்டைல் கல்யாண வீடு ஸ்டைல் தான். இது வந்து குவான்டிட்டி கம்மியாக பண்ணுறோம். சின்ன சின்ன ஃபங்க்ஷன் உங்களுக்கு வசதியாக இருக்குது. இங்கே பாருங்க வந்து நல்லா நைஸாக அப்படியே தூவிக்கிட்டு ஒரு கை கொண்டு இந்த மாதிரி கிண்டிக்கிட்டே இருக்கும். கலர் கூட பாருங்கள், இந்த ஆரஞ்சு கலர் வருது உங்களுக்கு கரெக்டாக தெரியுது. ரவை அப்படியே முறுமுறுன்னு இருக்குது. இன்னும் ஒரு 2-3 நிமிஷத்தில் நல்லா சாஃப்ட் ஆயிரும். பாருங்க இந்த மாதிரி கிண்டிக்கிட்டே இருக்கணும். இப்போ நம்ம வசதி போடுற டைமில் நல்லா வந்து நைஸாக ரவை விழும், கட்டியாக போட்டுறக்கூடாது.
ரவையை கொட்டி முடிஞ்சாச்சு. மறுபடியும் நெய் சேர்க்குறேன். நான் 2 வாட்டி சொல்லியிருக்கிறேன். மொத்தம் 1/2 கிலோ நெய். அதை வந்து நம்ம 3 இல்லை 4 வாட்டி ஆட்டம் சேர்த்துக்கலாம். இது போல் இவ்வளோ தான் ஒரு ஒரு டைமுங்கிறது வந்து கம்பல்சரி கிடையாது. கிண்டி விடுறோம். ஒரு 2 நிமிஷம் போல் கிண்டி விட்டுக்கிட்டு இது 75% பக்கத்தில் வந்து அப்படியே திக்காகி வந்த உடனே அடுப்புலேருந்து கீழே இறக்கி மீதி நெய்யை விட்டு ஒரு வாட்டி கிண்டி மூடி வச்சுக்கணும். ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் மூடி வச்சுக்கிட்டு அப்புறம் நம்ம கிண்டி பார்க்குற டைமில் பக்குவம் கரெக்டாக இருக்கும். பாருங்கள், இப்போ வந்து கட்டி ஆகிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணி ரொம்ப கட்டி ஆட்டாகல, ரொம்ப லூஸ் ஆட்டாகல, வேறு அப்படியே கிட்டத்தட்ட 75% பக்கத்தில் அப்படியே கட்டியாகி வருது. இந்த டைமில் நான் நல்லா ஒரு வாட்டி வந்து மாறி மாறி கிண்டி விட்டுக்கிட்டு அடுப்புல இருந்து கீழே இறக்குறேன். அடுப்புலேருந்து கீழே இறக்கி வச்சுட்டு இப்போ மீதி இருக்கிற நெய்யை சேர்க்குறேன். நான் 2 வாட்டி சேர்த்ததுமே கிட்டத்தட்ட 1/4 லிட்டர் தான் இருக்கும் போல இருக்குது. மீதி நெய் கொஞ்சம் நிறைய இருக்குது. எல்லா நெய்யுமே அப்படி சேர்க்குறேன். ஒரு 50 மில்லி போல் மட்டும் மீதி வைக்கிறேன். நம்ம ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் திரும்ப சேர்க்க போகிறோம். அப்போ மொத்தம் 4 வாட்டி ஆயிரும். இப்போ பாருங்கள் எவ்வளோ சேர்த்து அப்படியே வந்து நான் ஒரு வாட்டி கிண்டி மூடியை போட போகிறேன். நல்லா கிண்டுறேன். பார்த்துருங்க, இறக்கி வச்சு ஒரு 2 நிமிஷம் தான் ஆகுது. அதுக்குள்ளாடியே கொஞ்சம் இறுக தொடங்கிட்டு இந்த பக்கம் கடைசி வரை இருக்கணும். அப்படியே மூடி போட்டு வைக்கிறேன். இப்போ கொஞ்ச நேரம் மூடி வச்சுட்டு மூடி எடுக்கிறோம். கிண்டி பார்க்குறோம். இங்கே பாருங்கள், கரெக்டாக வந்து அப்படி நல்ல பக்குவத்துக்கு இருக்குது. இங்கே பாருங்க, அந்த கிண்டுற டைமில் வந்து அந்த பாத்திரத்தில் கூட கொஞ்சம் கூட ஒட்டலை. இங்கே பார்த்துக்கோங்க, இதான் வந்து பக்குவம். நம்ம 2 இல்லை 3 இல்லை 5 மணி நேரம் எவ்வளோ நேரம் வச்சுருந்தாலும் இந்த சூடு தான் ஆறுமே தவிர குவாலிட்டி ஒரு வாட்டியுமே மாறாது. இங்கே பாருங்க, அப்படியே நான் இப்படி கிண்டுற டைமில் சைட்லேருந்து அப்படியே வந்து விட்டு வருது பாருங்கள். இதான் வந்து மெயின் பக்குவம். திகட்டாது, நல்ல நீட்டான பக்குவமாக இருக்குது. இந்த நான் கொடுத்த இந்த எல்லா டிப்ஸையுமே நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிங்கன்னா கரெக்ட் பக்குவத்தை பண்ணலாம். இப்போ ரெடியாக போகுது பாருங்கள். இனி வந்து மீதி கொஞ்சமாக ஒரு 50 மில்லி அளவில் நெய் இருக்குது. அந்த நெய்யை கூட நான் ஒரு வாட்டி விட்டு மறுபடியும் 5 நிமிஷம் கூட மூடி வச்சு நம்ம ஸ்பாட்டுக்கு அனுப்ப போகிறோம். அந்த டைமில் நான் உங்களுக்கு டேஸ்ட் பார்த்து சொல்ல போகிறேன். பக்குவத்தை பார்த்தாலே உங்களுக்கு தெரியுது ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்குன்னு. இருந்தாலும் நான் ஒரு வாட்டி உங்களுக்கு டேஸ்ட் பார்த்து சொல்கிறேன். ரெடி ஆகிட்டு பாருங்க, அந்த நெய்யெல்லாம் மேலே தெளிஞ்சு அப்படியே நிற்கிது. நான் வந்து ஒரு பவுலில் கொஞ்சம் எடுத்து அதை அப்படியே வந்து ஒரு இலையில நான் வந்து கொட்டுறேன். அப்போ அது வந்து பக்குவம் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு கரெக்டாக தெரியும். அப்போ உங்களுக்கு செய்து பார்க்குறவங்களுக்கு நான் கரெக்டான பக்குவத்தில் பண்ணியிருக்கிறேன் அப்படிங்கிற ஒரு டவுட்டு கூட இருக்காது. அப்படியே வந்து இலையில கொட்டுறேன் பாருங்கள், பவுலில் இருக்கிறத. வெறும் பவுலில் இருக்கிற டைமில் பாருங்கள், பவுலுக்கு ஷேப் அப்படியே இருக்குது. இதான் வந்து பக்குவம். நீங்கள் வந்து எந்த சந்தேகம் இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. வந்து பக்குவத்தை பாருங்கள். இந்த மாதிரி தான் நம்ம செய்யணும். எத்தனை மணி நேரம் ஆனாலும் பக்குவம் அப்படியே இருக்கும், தகட்டாமல் இருக்கும். இதில் இருந்தால் கொஞ்சம் எடுத்து நான் உங்களுக்கு டேஸ்ட் பார்த்து சொல்கிறேன்.
சுட சுட ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்குது. நான் கொஞ்சம் நேரத்தை உங்களுக்கு டேஸ்ட் பண்ணுறேன். இன்னும் கொஞ்சம் கூட ஆற ஆற இன்னும் டேஸ்ட்டு கூடுறதை தவிர குறையாது. நம்ம பக்குவத்தை விட்டுட்டோம்னா அது ஆறி வர வர அதுக்கு அந்த பக்குவமே மாறிடும், டேஸ்ட் வந்து டிஃப்ரெண்ட் ஆகும். இது எவ்வளோ ஆறினாலும் டேஸ்ட் ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்குது, ரொம்ப சூப்பராக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த வீடியோவில் வேறு ஒரு ரெசிபியோட உங்களை மீட் பண்ணுறேன். Bye bye, thank you.